வணக்கம். ஒருத்தரோட அர்ப்பணிப்பு ஒரு முழு சமுதாயத்தையே மாத்த முடியுமா? யோசிச்சு பாருங்க, முடியும். அதுவும் இப்போதைய இளம் தலைமுறை தலைமைத்துவம் எப்படி ஒரு சங்கிலி தொடர் மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். ஒரு சமூகத்தை அடுத்த கட்டத்துக்கு, அதாவது எதிர்காலத்துக்கு கொண்டு போகணும்னா அதுக்கு என்னதான் தேவை? இந்த ஒரு கேள்விதான் நம்மளோட இன்னிய தேடலுக்கு ஆரம்ப புள்ளி.
இந்த கேள்விக்கு ஒரு பதிலா வாங்க நாம சிங்கப்பூர்ல இருந்து ஒரு இளம் தலைவரோட கதையே நேரடியா பாத்துருவோம்.
அவரோட பேரு தான் மாறன் அன்பழகன். இவரோட கதை இருக்கு பாருங்க. சேவை, தலைமைத்துவம், இது ரெண்டும் எப்படி ஒன்னோட ஒன்னு பின்னி பிணைஞ்சு செயல்படுதுங்கிறதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம்.
சரி, அப்போ யார் இந்த மாறன்? முதல்ல இவர் நன்யாங் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்துல படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட். சும்மா படிப்பு மட்டும் இல்ல, பேட்மிண்டன், வாலண்டியரிங்னு ஹாபீஸும் இருக்கு. முக்கியமா சமூக சமய அமைப்புகள், அப்புறம் லீடர்ஷிப்னு பல ஏரியாக்கள்ல ரொம்பவே ஆக்டிவா பங்களிச்சிட்டு வர்றாரு.
இப்போ இவரோட இந்த சேவை பயணம் பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. குறிப்பா சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம், அதாவது STYCல இவரோட பயணம் எப்படி ஆரம்பிச்சதுன்னு பார்ப்போம்.
STYCல இவரோட வளர்ச்சிங்கிறது படிப்படியானது. பாருங்க, 2020ல இருந்து 22 வரைக்கும் தலைவர், அப்புறம் 22ல இருந்து 24 வரைக்கும் துணைத் தலைவர், இப்போ உபத்தலைவரா தொடர்றார். இதுவே போதும் இவரோட தொடர்ச்சியான அர்ப்பணிப்பை புரிஞ்சுக்க.
ஆனா வெறும் பதவிகள் மட்டும் இல்லைங்க, இவரோட சாதனைகளும் ரொம்பவே கவனிக்க வேண்டியவை. தமிழ் மொழி விழா கூட சேர்ந்து ஒரு மாநாட்டு கருத்தரங்கம் முன்னாடி நின்னு நடத்தினாரு. உச்சம் 2024 நிகழ்வுல ஒரு முக்கிய பங்காற்றுனாரு. அப்புறம் கமிட்டி சேர்பர்சனா இருந்து மெம்பர்ஷிப்பையும் அதிகரிச்சிருக்காரு. இப்படி இவரோட பங்களிப்பு லிஸ்ட் பெருசு.
இவரோட சேவை வெறும் சமூக அமைப்புகளோட மட்டும் நின்னுடல. 2024ல ஸ்ரீ வடபத்திர காளியம்மன் கோவில் நிர்வாக குழுவிலையும் சேர்ந்தார். அங்கேயும் ஆன்மீகம், கலாச்சாரம்னு தன்னோட பங்களிப்பை கொடுக்க ஆரம்பிச்சார்.
எந்த ஒரு லீடர்ஷிப் பயணத்தை எடுத்துக்கிட்டாலும் அதுல சவால்கள் இல்லாம இருக்காது இல்லையா? மாறனோட தலைமை பண்பு ஒரு மிகப்பெரிய உலகளாவிய பெருந்தொற்று நேரத்துல உண்மையிலே சோதிக்கப்பட்டுச்சு.
யோசிச்சு பாருங்க, ஒரு பேண்டமிக் நேரத்துல எல்லாரும் வீட்டுக்குள்ள முடங்கி கிடக்கும்போது ஒரு சமூகத்தை எப்படி ஒன்னா இணைச்சு வைக்கிறது? இதுதான் மாறனுக்கும் STYCக்கும் முன்னாடி இருந்த மிகப்பெரிய சவால்.
அந்த சவாலுக்கு அவங்க கண்டுபிடிச்ச பதில் தான் ஒரு புது ஹைபிரிட் ஸ்ட்ராட்டஜி. அதாவது எப்பவும் போல நேரடியா சந்திக்கிறதுக்கு பதிலா ஆன்லைன் நிகழ்வுகளையும் அது கூடவே சேர்த்தாங்க. இதனால பாதுகாப்பா இருந்த மாதிரியும் ஆச்சு, சமூக தொடர்பும் உடையாம இருந்துச்சு.
சரி, ஒரு பக்கம் இப்படி சவால்களை சமாளிச்சாலும் இன்னொரு பக்கம் எதிர்காலத்துக்காக ஒரு டிஜிட்டல் தளத்தை உருவாக்கணுங்கிற ஒரு தொலைநோக்கு பார்வையோடும் மாறன் செயல்பட்டார்.
அந்த திட்டம் தான் சிங்கப்பூர் தமிழ் இளையர்களுக்கான டிஜிட்டல் ஆவணகம். இது என்னன்னா, சிங்கப்பூர்ல இருக்கிற திறமையான தமிழ் இளைஞர்களோட இன்ஸ்பைரிங்கான கதைகளை உலகத்துக்கே கொண்டு போறதுக்கான ஒரு ஸ்பெஷல் ஆன்லைன் தளம்.
இந்த ஐடியாவை எப்படி செயல்படுத்தினாங்க? ரொம்ப சிம்பிள், மூணே ஸ்டெப் தான். முதல்ல இந்த இளைஞர்களோட கதைகளை ஒரு புத்தகமா கொண்டு வந்தாங்க. அடுத்து நோட்புக் எல்எம் மாதிரி டெக்னாலஜியை வச்சு அந்த புத்தகத்துல இருந்த தகவல்களை டிஜிட்டல் ஆக்குனாங்க.
கடைசியா, புத்தகம் கையில இல்லாதவங்க கூட உலகத்துல எங்கிருந்து வேணாலும் இந்த கதைகளை படிக்கிற மாதிரி ஆன்லைன்ல கொண்டு வந்தாங்க.
இவ்ளோ விஷயங்கள் செய்யறதுக்கு பின்னாடி ஒரு உந்து சக்தி இருக்கணும் இல்லையா? மாறனோட லீடர்ஷிப்பை வழி நடத்துற அந்த முக்கியமான தத்துவம் என்னன்னு இப்ப நம்ம பார்க்கலாம்.
அறிவது இனிது, செய்வது இனிது. இதுதான் அவரோட தாரக மந்திரம். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது மட்டும் முக்கியம் இல்ல, அதை செஞ்சு காட்டுறதும் ரொம்ப முக்கியம். இந்த ஒரு விஷயம் தான் அவரோட ஒவ்வொரு வேலையிலையும் வெளிப்படுது. மொத்தத்துல தமிழ் இளைஞர்களுக்கு ஒரு உத்வேகம் கொடுக்கணும், அவங்களுக்காக ஒரு நிலையான சமூக தளத்தை உருவாக்கணுங்கிற இவரோட அர்ப்பணிப்ப இவரோட வேலைகள் திரும்ப திரும்ப நிரூபிச்சிட்டே இருக்கு. பாருங்க, ஒரு தனிநபரோட பயணம் இவ்ளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னா, அடுத்த தலைமுறை ஒட்டுமொத்தமா என்னவெல்லாம் செய்ய முடியும்? அவங்க நமக்காக என்னத்தை விட்டுட்டு போவாங்க? இந்த ஒரு கேள்வியோட உங்களை சிந்திக்க விட்டு நான் விடைபெறுகிறேன்.